மான்குட்டி மனசு, இது ஒரு குடும்ப கதை. கூடத்தில் சேர் போட்டு பேப்பர் பார்த்து கொண்டிருந்தார் ராகவன். அவரை தாண்டித்தான் வாசலுக்கு போக வேண்டும் சங்கரி. பேசாமல் தாண்டி போக முடியாது. ஏதாவது சொல்ல வேண்டும். சொல்லாவிட்டாலும் அவரும் விடப்போவதில்லை. கேட்டு அனுப்பிவிட்டுத்தான் பழக்கம். புதிதா என்ன, வழக்கம்தானே? வழக்கம்தான். 22 வருடங்கள் மாறாமல் இப்படித்தான் இருக்கு. இதுவரை சங்கரிக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பம் நேர்ந்ததில்லை. நேரும் எனவும் எதிர்பார்க்கவில்லை. நேர்ந்து விட்டது. சந்தித்துத்தானே ஆக வேண்டும். காரணம் வசுமதி, அவளின் காதல். காதலின் பொருட்டு வசு ராகவனை உதறிய துணிச்சல். அது மட்டுமா? 4-5 தெருக்கள் தள்ளி மார்க்கெட் போகிற பாதையில் தனி குடித்தனம் வேறு. ராகவன் தான் தினமும் மார்க்கெட் போவார். போகும்போது பார்வையில் படும் முகம் தவிர்க்க முடியாது. மார்க்கெட் போவதை தவிர்த்து விடலாம், முடியாது ராகவனால். பென்ஷன் வாங்கும் சூழலில் காலையில் மார்க்கெட், லைப்ரரி, மதியம் வீட்டில் தூக்கம், மாலையில் கடைத்தெரு அல்லவா, மிக்சர், இரவு தூங்கும்போது வரை டிவி, விட்டால் மனுஷன் செத்து போகக்கூடும். ஒரே பெண், ஏராளமான கௌரவம், உடைத்து தூசாக்கி ஊதிவிட்டு போய்விட்டாள் வசுமதி. இப்படித்தான் எண்ணம் ராகவனுள். எதுவும் வேண்டாம், போயிடு. பொண்ணு இல்லை, செத்து போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இல்லைப்பா, நீங்கள் மாறுவீங்க, நான் காத்திருக்கேன். காத்திரு காத்திரு, நல்லா காத்திரு. எப்படியும் மார்க்கெட் வழியாக தானே சுடுகாடு போகணும். என் பணத்தை பார்க்கலாம். வாய் பொத்தி அழுதாள் சங்கரி. எல்லாம் பார்த்து பேசாது வெளியே போனாள் வசுமதி. சங்கரி உடை மாற்றி கிளம்பினாள். முன்கூடம் வந்தாள். ராகவன் பேப்பரை விட்டு கண்களை எடுத்தார். மேலே தெருவில் வாசுகி மகளுக்கு கல்யாணம், போயிட்டு வரேன். அதுக்கு ஏன் இத்தனை நகை? கல்யாண வீட்டுக்கு பிச்சைக்காரியாவா போக முடியும்? பை எதுக்கு? பட்டு புடவை தேய்க்கணும், போகிற வழி தானே, கடையில் கொடுத்துட்டு போகலாம்னு. எப்போ வருவ? உங்களுக்கு சமைச்சி ஹாட் பேக்கில் எடுத்து வச்சுருக்கேன். மதிய சாப்பாடு முடிச்சுட்டு தான் வருவேன். இல்லாட்டி வாசுகி வருத்தப்படுவா. உங்களையும் வர சொன்னான். சரி, கதையை விடு, போயிட்டு வா. வாசல் தாண்டியதுமுடன் மகிழ்ச்சி வந்து பரவியது சங்கரிக்கு. முதலில் மார்க்கெட் வழியாக போய் வசுமதி வீட்டுக்குள் நுழைந்தாள். வசுமதி சங்கரியை பார்த்ததும் அழுதாள். வாம்மா என்றாள். எங்க மாப்பிள்ளை? வெளியே போயிருக்காரு. வேலை என்னாச்சு? பார்த்துக்கிட்டு இருக்காரு. LIC agent கொஞ்சம் பிஸ்னஸ் செய்கிறாரு. கஷ்ட ஜீவனம் இல்லை, சரியாக இருக்குமா? வசுமதியை கூர்ந்து கவனித்தாள். வயிறு சிறிது மேடிட்டிருந்ததை கவனித்தாள். இது எத்தனை? ரெண்டுமா என்றதும் கலங்கிய கண்களை துடைத்து கொண்டாள். பின் சற்றென்று தன் கழுத்தில் போட்டிருந்த தாலி சங்கிலி தவிர எல்லாவற்றையும் கழற்றி போட்டாள். கைகளில் இருந்த 4 வளையல்கள், 2 மோதிரங்கள். இந்தா வசுமதி, எல்லாத்தையும் எடுத்துக்கோ.
இது உனக்குன்னு செஞ்சது, உனக்குத்தான் சொந்தம். யாரும் உரிமை கொண்டாட முடியாது, பெத்த அப்பாவாக இருந்தாலும். வசுமதிக்கு புரிந்தது. எடுத்துக்கொண்டாள். அப்பா எப்படிம்மா இருக்காரு? அவருக்கு என்ன ராஜா. சுகர் மாத்திரை ஒழுங்காக சாப்பிட்றாரா அப்பா? அதெல்லாம் கரெக்டாக தான் சாப்பிட்றாரு, கவலையை விடு. எப்படி அன்பாக வச்சுக்கிறாரா? நான் விரும்பி வந்த வாழ்க்கைம்மா, குறை சொல்ல மாட்டேன். ஆனால் உண்மையிலேயே எந்த குறையும் இல்லைம்மா. பேசிக்கொண்டிருந்து விட்டு கிளம்பினாள் கல்யாண வீட்டுக்கு. அடிக்கடி வாம்மா என்று வழி அனுப்பி வைத்தாள். திரும்பி வந்தபோது வாசலில் நின்று கொண்டிருந்தார் ராகவன். சற்றென்று ஒரு பயம் மனசை கவ்வியது. நகையை கேட்க போகிறார் மனுஷன், பிரச்சனை தான், நாமே பேசிடலாம் என எண்ணி பேசினான். எங்கே நகைன்னு தானே பார்க்குறீங்க? எனக்கும் ரோசம் இருக்குங்க. நாம் சம்பாதிச்சு வச்சாலும் அந்த கழுதைக்கு செஞ்ச நகை தானே, அது எதுக்கு நமக்கு? அதுக்குன்னு உள்ள எதுவும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு தான் கலட்டி இந்தான்னு எரிஞ்சிட்டேன். எனக்கும் என் புருஷன் பென்ஷன் போதும்னு சொல்லிட்டாங்க. படபடவென்று பேசி முடித்தாள். ராகவன் எதுவும் பேசவில்லை. நான் செஞ்சது தப்பாங்க என்றாள் மறுபடியும். ராகவன் பேசினார். சங்கரி, நீ செஞ்சது சரிதான். அவளுக்குள்ள எதுவும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. அவள் பேரில் போட்டிருந்த 2-3 ஆர்டி மெச்சூர் ஆச்சு. அந்த பணம், அப்புறம் இந்திராவி காசு பத்திரம், எம்டி பாண்டு, எல்ஐசி பாண்டுன்னு அவள் பேரில் உள்ள எல்லாத்தையும் நமக்கு வேண்டாம்னு ஒரு ஆள் மூலம் கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். ஒளிஞ்சு போன்னு என்றார். சங்கரி அவரை பார்க்க தலையை குனிந்து கொண்டார்.